கோவையில் வந்தாங்க திமுக டெபாசிட் இழக்குன்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
ஏந்து சொல்லுங்க, மூச்சுக்கு சொல்லுங்க, மேல தூக்கிட்டா இருந்தா அப்படி. அவங்க ஆட்சியிலிருந்து வெளியே போகிறதுக்கான அறிகுறி இன்னைக்கு டெல்லியில அவங்க ஆவணங்களை எரித்து அதையும் காட்டி விட்டாங்க.
சார், திமுக வந்து ஓட்டுக்கு ஐநூறு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் தேர்தல் அதிகாரி புகார் மனு கொடுத்திருக்காரு.
தோல்வி பயத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஆயிரத்தி எட்டு புகார் கொடுப்பாங்க, எல்லாத்துக்கும் உட்காந்து பதில் சொல்லுவாங்க.
கோவையில் வந்தாங்க திமுக டெபாசிட் இழக்குன்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
ஏந்து சொல்லுங்க, மூச்சுக்கு சொல்லுங்க, மேல தூக்கிட்டா இருந்தா அப்படி.
அவர் என்ன சொல்றாரு, காலையில பரப்புரை இந்தியா கூட்டணி அமைச்சதுன்னா பெரியாண்மைக்கு பாதிப்பு வரும்.
நான் என்ன சொல்றேன், எங்க போட்டி வந்து அதிமுகவோட இருக்கு. அதிமுகவை ஏன் வந்து மீடியா ஊடகங்கள் இருட்டடிப்பு செய்யுதுன்னு தான் எனக்கு புரியல. அது வந்து பெரிய ஒரு சந்தேகத்தை எழுப்புது.
அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்ட முஸ்லிம் மக்களுடைய வீடுகள் வந்து முறையாக கட்ட கட்டி தரப்படல, அளவுகள் வந்து குறைவா இருக்கு. தொடர்ந்து அந்த மக்கள் வந்து
உண்மை, அதிமுக ஆட்சியில் நடந்த பல்வேறு கட்டுமான பணிகள் மிக மோசமான தரம் குறைந்த கட்டுமானங்களாக இருந்திருக்கின்றது என்று உங்களுக்கு நன்றாகவே தெரியும். பொதுமக்களும் அதை பார்த்திருக்கிறார். சென்னையும் சரி, பல்வேறு மாவட்டங்களும், ஏன் எங்க மாவட்டத்திலே கூட ப கட்டப்பட்டு ஆறு ஏழு வருஷம் ஆன கட்டிடங்கள் எல்லாம் மிக மோசமான நிலையில் இருக்கின்றன. எனவே தரமற்ற கட்டுமானத்துக்கு பேர் போன அதிமுக இதை தொடர்ந்து செய்துதான் கொண்டிருக்கிறது. என்ன செய்வது, அதையும் சரி சரி செய்ய வேண்டிய சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. நிச்சயம் நமது முதலமைச்சர் இருக்கிறார், அதை நிச்சயமாக சரி செய்வார்.
பாஜக வந்தாங்க தேர்தல் அறிக்கையை வந்தாங்க ஐநூறு நாட்கள்ல வந்து நிறைவேற்றுவாங்க நூறு வாக்குறுதிகள் அப்படின்னாங்க. நீங்க அந்த மாதிரி ஏதாவது காலக்கெடு கொடுத்தீங்களா?
மூவாயிரம் நாட்கள் ஆச்சா? மூவாயிரத்தி எவ்வளோ? மூவாயிரம் நாட்களுக்கு மேலே ஆச்சு, மூவாயிரத்தி ஐநூறு நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு ஏற்கனவே அவங்க அவங்க ஆட்சிக்கு வந்து. அவங்க ஆட்சியிலிருந்து வெளியே போகிறதுக்கான அறிகுறி இன்னைக்கு டெல்லியில அவங்க ஆவணங்களை எரித்து அதையும் காட்டி விட்டாங்க. மூவாயிரத்தி ஐநூறு நாட்களில் அவர்கள் செய்யாததை இன்னும் ஒரு ஐநூறு நாட்கள் வேற தேவைன்னு கேட்பது எந்த விதத்தில் நியாயம் என்று மக்களே கேட்கிறார்கள். ஏனால் அவர்கள் கேட்பதில் எந்த நியாயமும் இல்லை, அவர்கள் செய்வதற்கான தகுதியும் அவர்களுக்கு இல்லை. இதை இதுவரை அவர்கள் சொன்னதை செய்ததாக சரித்திரமும் இல்லை. எனவே நிச்சயமாக செய்ய மாட்டார்கள் என்ற அந்த எண்ணம் மக்களுக்கு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை நாங்கள் இதுவரைக்கும் சொன்னதை எல்லாம் செய்திருக்கிறோம் என்ற அந்த ட்ராக் ரெக்கார்டு இருக்கு மக்கள்கிட்ட. ஏன்னா அதை பார்த்தார்கள் என்றால் யார் மேல நம்பிக்கை வரும் என்றது மக்கள் முடிவு செய்து கொள்வார்கள்.
சார், திமுக வந்து ஓட்டுக்கு ஐநூறு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் தேர்தல் அதிகாரி புகார் மனு கொடுத்திருக்காரு.
தோல்வி பயத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஆயிரத்தி எட்டு புகார் கொடுப்பாங்க, எல்லாத்துக்கும் உட்காந்து பதில் சொல்லிட்டு.
திமுக தேர்தல் அறிக்கையில சொன்னா வந்தாங்கன்னா பெட்ரோல் டீசல் விலை குறைக்க வந்தாங்க செயல்படுத்தல அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
இல்லை, உங்களுக்கே நல்லா தெரியும், ஏற்கனவே மூணு ரூபா குறைச்சி நம்ம அதுக்கான தேவைகளை குறைச்சிருக்கோம். இவங்க இவங்கள மாதிரி ஏற்றிட்டு குறைச்சதில்லை, நாங்கள் நாங்கள் உண்மையாக குறைச்சோம். இவங்க ப பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஏற்றிட்டு அதில் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் நம்ம ஏதோ ஒரு தேர்தல் நேரத்தில் குறைக்கிற இயக்கம் இந்த திமுக கிடையாது.
அண்ணாமலையை வெற்றி பெற வைக்கிறதுக்காக கோவையில் ஒரு வேட்பாளர் நிறுத்தியிருக்காங்கன்னு சீமான் சொல்லியிருக்காரு. அது குறித்து.
அவர் ஏதாவது சொல்லிட்டே இருப்பாருங்க. அது
சார், கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் எப்போ கரெக்டாக?
சார், மெட்ரோ ரயில் திட்டம்னா அவங்க திமுக சொல்லிட்டா செய்வோம், அவ்வளோதான். அது அது எப்போன்றது நாங்கள் ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் இமீடியட்டாக அதுக்கான திட்டமிடல் ஏற்கனவே இப்போ ஆரம்பிச்சாச்சு. அது மட்டும் இல்லை, ஒரு நம்ம இது அதை வந்து திருப்பூருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணணுமா இல்லையா அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை இப்போ அதுவும் வந்து டிஸ்கஷனும் போயிட்டு இருக்கு.
So the recent uh, B J P's manifesto says that one nation, one election, common citizen, and common electoral, electoral, electoral.
ஆமாம், அது BJP அப்படி தானே, one nation One nation, ஒரே மேன், ஒரே மனிதன், ஒரே நாடு, ஒரு மனிதன், ஒரு அவருக்கான ஒரு ஒரு சட்டை ஒரு பேண்ட்டு, இப்படி தான் போயிட்டு இருப்பாங்க அவங்க எல்லாருக்கும்.
இல்லை, இது எலெக்ஷன்ல ஏதாவது ஒரு இம்பாக்ட் இருக்குன்றீங்களா?
அஃப்கோர்ஸ் அவங்களுக்கான நெகட்டிவ் இம்பேக்ட் அதானே. பாஜக எதுக்கு எடுத்தாலும் அவர்கள் செய்வதை தான் எல்லோரும் செய்ய வேண்டும் என்ற எண்ண ஓட்டத்துடன் செயல்பட்டு கொண்டிருப்பதால் தான் ஒட்டுமொத்த நாடே அவர்களை நிராகரித்துக் கொண்டிருக்கிறது.